வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். இந்த பதிவு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த சனி தசையில், அதாவது சனி மகாதசையில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்வதற்கு பொதுவான பரிகாரங்கள் வந்து சிலதை வந்து இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். இந்த பொதுவான பரிகாரங்களை நீங்கள் செய்யும்போது சனி பகவானுடைய அனுகிரகத்தை பெறவும் அந்த சனி பகவானுடைய அந்த கடுமையான தாக்கத்தை குறைக்கவும் இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இந்தபடி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, வழிபாடு பரிகாரம் செய்யும்போது இந்த சனி தசையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரேவதி நட்சத்திரனுடைய சிறப்பு அப்படின்னு முதல்ல பார்க்கும்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய வரிசையில் கடைசி இருபத்தேழாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. மிக முக்கியமானதும் சுப பலன்களை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாகவும் இந்த ரேவதி நட்சத்திரம் சூப்பரான நட்சத்திரமாக இருக்குது. நட்சத்திரத்தினுடைய அதிபதி, அதாவது கிரகம்னு பார்க்கும்போது புதன் பகவான். தேவதை அதிதேவதைன்னு பார்க்குற போது பூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிதேவதை. இவர் வந்து பன்னெண்டு ஆதித்யர்களுக்கும் முதன்மையானவராக இருக்கக்கூடிய ஒருவர். இவர் வந்து பாதைகளின் காவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இழந்த செல்வத்தை மீட்டு கொடுப்பவர், பயணம் செய்பவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அந்த பயணத்தை வெற்றிகரமாக முடித்து கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியம், புண்ணியம், அந்த அருள் சக்தி எல்லாம் இருக்கக்கூடியது இந்த பூஷன் அதிதேவதைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அற்புதமான அதிதேவதையை கொண்டது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவனுடைய பொதுவான குணம்னு பார்க்கும்போது அறிவு மற்றும் அந்த கலை மேல் இருக்கக்கூடிய ஆதரவு, ஆர்வம் இதெல்லாம் நிறைய இருக்குது. புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். கூர்மையான அறிவு, சர்வ கலைகளும் சர்வ இலக்கியங்களையும் வந்து முழுமையாக கற்று தெரிஞ்சிருக்கிறவங்க, ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்க, மற்றவங்களுக்கு உதவ வேணும் அப்படின்னு அந்த எண்ணம் வந்து நிறையா இருக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லலாம். இரக்க சுபாவம் கொண்டவங்க, அழகு மற்றும் ஈர்ப்பு, பார்க்குறதுக்கு நல்லா வசீகரமாக இருக்கிறது, எல்லோரையும் கவரமாக தன்மையில் பேசக்கூடியது, நடந்துக்கக்கூடியதாக இருக்கிறவங்க. அது அதிதேவதை பூஷன் அப்படிங்கிறனால அதிகமாக பயணம் செய்து நம்ம சாதிக்கணும், பயணம் செய்து வேலை செய்யணும், ஏதோ ஒரு பக்கம் வெளியே போகணும் அப்படின்னு இந்த பயணத்தில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. அதே போல் சமுதாயத்தில் நல்ல செல்வாக்கு, மதிப்பு, உயர் பதவி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. கிரகநிலை பலன்கள் அப்படின்னு பார்க்குற போது சனி அண்ட் புதன் உங்கள் ஜாதகத்தில் சனி திசையின் பாதிப்பை குறைக்க கீழ்கண்ட அந்த கிரகநிலையை வந்து நம்ம பார்க்கணும். அதாவது சனி பலம், அதாவது உச்சம் அல்லது ஆட்சி அப்படி பெறும்போது சுப பலன்கள் வந்து ரேவதி நட்சத்திரத்திற்கு கிடைக்குது. தொழில் உத்தியோகத்தில் அந்த நேரத்தில் வந்து சிறப்பான வளர்ச்சி இருக்கும். சனி பகவானுடைய வேகத்தை வந்து குறைக்கணும், நல்ல பலன்களை உறுதி செய்கிறதுக்குமே சனி வந்து நீச்சம், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் கடுமையான ஒரு பாதிப்பு, உடல்நலக்குறை, கடன், தொழில், ஏதாச்சும் ஒரு சின்ன சின்னதாக இழப்பு, எதை செஞ்சாலும் தாமதமாகிறது எல்லாமே இருக்கலாம். உங்களுக்கு சனி வந்து என்ன இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சனியினுடைய தோஷங்களை வந்து குறைக்கிறதுக்கும் பார்வையை அந்த பாதிப்பு இதெல்லாம் தவிர்க்கிறதுக்குமே புதன் பகவானுடைய பலம் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். நட்சத்திர அதிபதியான புதனுடைய பலம் சனி திசையை வந்து கடுமையாக வந்து குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
உங்கள் நீங்கள் படிக்கக்கூடிய கல்வி, புத்திசாலித்தனம் மூலமாக சவால்களை சமாளிக்கிறதுக்கு புதன் பகவானுடைய சப்போர்ட் வேணும். ஸோ புதன் பகவானை வலுப்படுத்துவதன் மூலமாக சனி திசையில் வரக்கூடிய தடைகளை வந்து நீக்க முடியும். சனி புதன் சுபச்சேர்க்கை அப்படிங்கிறது சனி திசையில் புத்திசாலித்தனத்தால் ஆதாயம், கல்வி, அந்த தகவல் தொடர்பால் வரக்கூடிய லாபம் இதெல்லாம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்திற்கான சிறப்பு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிபதியான புதன் மற்றும் தேவதையான பூசன் பகவானை வலுப்படுத்துவதன் மூலமாக சனி திசையினுடைய கடுமையை வந்து ஓரளவு குறைக்க முடியும். அப்படி பார்க்கும்போது புதன் பகவானை வந்து வலுவேற்றணும், அவர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் வந்து இந்த புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன், கல்வியில் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய சவால்களை, பிஸ்னஸில் இருக்கக்கூடிய சவால்களை, புத்தி மந்தத்தால் இருக்கக்கூடிய சவால்களை வந்து சமாளிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு அல்லது கிருஷ்ணர் வழிபாடு செய்யணும். பெருமாள் அல்லது கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு ஆலயத்தில் வந்து துளசி மாலை கொடுத்து நீங்கள் வணங்கணும். பூசன் தேவதை பயணம் இழந்ததை மீட்பதற்கான ஒரு தெய்வம் இருக்கிறனால மாலை வேளைகளில் மகாவிஷ்ணு சகஸ்கார நாமம் அப்படிங்கிறது பாராயணம் செய்வது, அதாவது படிப்பது, எழுதி பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. சனி பகவானுக்கான பரிகாரம் பார்க்கும்போது தொழில், கர்மா, தாமதம் இதுக்கெல்லாம் வந்து சனியினுடைய பாதிப்புகளை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா சனிக்கிழமை நாளில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், ஏழைகள், முதியோர்கள், உடல் உழைப்பு அதிகமாக செய்பவர்களுக்கு வந்து உதவி செய்வதில் இதெல்லாமே வந்து மீனராசி பரிகாரமாக பார்க்கும்போது மீனராசிக்குடைய அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறனால குரு பகவானுடைய அருளை பெறணும் அப்படின்னா வியாழக்கிழமையில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து மஞ்சள் நிற மலர்களை கொடுத்து தட்சிணாமூர்த்தி பகவானை வணங்கி வரும்போது அந்த பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். அதே போல் அனுமானுடைய துணை அப்படிங்கிறது சனி பிடியிலிருந்து காக்க ஒரு நல்ல ஒரு வழிபாடாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ நண்பர்கள், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது சுருக்கமாக சொன்னால் ரேவதி நட்சத்திரத்தில் சனி திசையின் போது புதன்கிழமை விஷ்ணு வழிபாட்டையும், அதாவது துளசி மாலை கொடுத்து அர்ச்சனை செய்வதையும், சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு, அதாவது எள் தீபம் கொடுத்து எள் தானம் கொடுத்து வழிபாடு செய்வது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். ஜாதகத்தில் சனியினுடைய துல்லியமாக இருக்கக்கூடிய நிலையை எங்கேன்னு பார்த்துட்டு அது அமர்ந்த வீடு, பார்க்கக்கூடிய பார்வை, வக்கர நிலை இருக்கா அல்லது வந்து என்ன மாதிரியான நிலையில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த பரிகாரத்தை பண்ணும்போதுமே இன்னுமே மிகப்பெரிய அளவில் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சக்தி அதிகமாகும். செய்யக்கூடிய வேலைகள் வந்து எல்லாமே சிறப்பாக மாறும். அப்படிங்கிறனால ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நண்பர்கள், ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இந்த சனி திசையில் இருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஓரளவு நாம் அதிலிருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நண்பர்கள் ட்ரை பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சனி திசையில் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். அந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.